thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். இன்று மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கிறது. இதன் முதல் மாநில மாநாடு சென்னையை அடுத்த விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அது சுமார் நூற்றி இருபது ஏக்கரில் அந்த மாநாடு நடந்து முடிந்தது. இப்பொழுது மதுரை மாநகரில் சுமார் எழுநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் நடப்பதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. நூறு அடி உயரமுள்ள கொடிக்கம்பம், நூறு குடிநீர் தொட்டிகள், ஐந்து லட்சம் குடிநீர் பாட்டில்கள், ஒன்றரை லட்சத்திலிருந்து இரண்டு லட்சம் வரையிலான இருக்கைகள், இப்படி மிக பிரம்மாண்டமாக திட்டமிடப்பட்டிருக்கிறது.
வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் தங்கள் அரசியல் வியூகங்களை அமைத்து களப்பணியாற்றும் இந்த நேரத்தில் விஜய் தனது இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்துவது அரசியலில் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்காக மதுரையில் இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி என்கிற பகுதியில் சுமார் எழுநூறு ஏக்கர் நிலப்பரப்பளவில் இடம் தேர்வு செய்யப்பட்டது.
மாநாட்டு மேடையின் உச்சியில் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது என்கிற மிக சிறப்பான ஒரு வாசகம் குறிப்பிடப்பட்டு பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், விஜய் படங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதை பார்க்கும் பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்து சமீபத்தில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் கூலி பேன் இண்டியா திரைப்படத்தை நினைவுபடுத்துகிறது. அப்படியே
ஜெயலலிதா, கலைஞர் படங்களையும் சேர்த்திருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று கிண்டல் செய்கிறார்கள்.
விஜய் ஒரு சிறந்த நடிகர். தமிழ் திரைத்துறையில் இருபத்தி ஐந்து வருடங்கள் வெற்றி கொடி நாட்டியவர். மிகவும் திறமை வாய்ந்தவர். தான் நடிக்கும் திரைப்படங்களுக்கு நல்ல கதைகளை தானே தேர்ந்தெடுக்கும் ஆற்றல் கொண்டவர். அப்படி இருக்கும் பொழுது அரசியலில் கொஞ்சம் கூட அனுபவம் இல்லாதவராய் இருக்கிறார் என்பதை நினைக்கும் பொழுதுதான் வருத்தமாக இருக்கிறது.
சினிமாவில் சிறந்த கதைகளை தேர்ந்தெடுக்கும் விஜய் தான் தொடங்கியிருக்கும் கட்சிக்கு ஒரு நல்ல கொள்கையை தேர்ந்தெடுக்க முடியவில்லையே என்று நினைக்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது. சினிமாவில் அவரை இயக்க எத்தனையோ சிறந்த இயக்குநர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அரசியலில் அவரை யார் இயக்குகிறார்கள் என்கிற கேள்விகள் எழத்தான் செய்கிறது. விஜய்க்கு கூட்டம் வருகிறது என்பதற்காக ஓட்டு விழுந்துவிடும் என்று தப்பு கணக்கு போடக்கூடாது என்று அரசியல் வல்லுநர்கள் பேசிக்கொள்கிறார்கள். நடப்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படி இருப்பினும் விஜய் அவர்களுக்கு நம்முடைய இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பேரன்புடன் வீரசிங்கம்.